விவசாய தமிழ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நம்ம விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகள், கன்றுகள், எருமைகள்லாம் பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனை செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தோங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எருமை கிடாரி கன்றுங்க. இந்த பின்னாடி தெரியக்கூடிய எருமைக்கு பிறந்த ஒரு கன்றுங்க, அதெல்லாம் இன்னொரு எருமைக்கு பிறந்த இன்னொரு கன்றுங்க. மொத்தம் ரெண்டு எருமை கன்று வந்து கொடுக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேயம் வட்டம் muthur இல் தான் இருக்குதுங்க. விவசாயிட்டையும் நேரடியாக இருக்குதுங்க. கன்று நல்ல தெளிவான கன்று, நல்ல பெருங்கூட்டு எருமைங்க கன்றுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான முறாக்கு பிறந்த கன்றுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சுருள் கொம்பு எருமைங்கன்னு. ரெண்டுமே நல்ல பெருவட்டான எருமையாக வந்து சேருங்க. கறவை திறன் பார்த்தீங்கன்னா இந்த எருமையுடைய தாய் பார்த்தீங்கன்னா இந்த எருமையோட தாய் பார்த்தீங்கன்னா நேரம் அஞ்சு டு அஞ்சரை ஆறு லிட்டர் வந்து கறவை வந்து வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய சுருள் கொம்பு எருமை பார்த்தீங்கன்னா இந்த முறா கிடாரி கன்று பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு வந்து கேரண்டியாக கறந்ததுங்க. இதோட தாய் வந்து நல்ல பெருவட்டான எருமை, நல்ல சுருள் கொம்பில் நல்ல உள்ளங்கைக்குள்ளும் சுருண்டு இருக்கிற நல்ல எருமை கன்று. தேவைப்படும் ஸ்ரீதேவி கன்று தொடர்பு.